அருட்தந்தை அவர்களே, இன்றைய கால திருமணத்தில் ஏராளமான சடங்குகள் உள்ளன. அவ்வாறெல்லாம் சடங்குகளே இல்லாமல் திருமணம் செய்யலாமா?
சடங்குகள்ல அதுல என்ன அவசியம் எந்த காலத்துக்கும் எந்த நாட்டுக்கும் மனித குலத்துக்கு என்று தேர்ந்தெடுத்தோமானால், கணவன் மனைவியாக வாழப்போறவர்கள் ஒருவரை ஒருவர் ஒத்துக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவர்களை பெற்று வளர்த்த பெற்றோர்கள் அவர்களுடைய திருமணத்தை ஏற்றுக்கொள்ளணும், ஒத்துக்கொள்ளணும். ஏனென்றால் அவர்கள் வெறும் உணர்ச்சி வயப்பட்டு அப்படி ஏதேனும் ஒரு பெண்ணை ஆணை பெண் சம்மதம் செய்து கொண்டு போனார்களே ஆனால் அவர்கள் உலக வாழ்க்கையில அனுபவம் தெரியாது, சில சிக்கல்கள் வரலாம். அதற்காக வேண்டி பெற்றவர்கள் மூலமாக அவர்கள் அன்பில தேர்ந்தவர்கள், அவருடைய பிள்ளைகளுடைய நன்மையே அவருடைய வாழ்க்கையில பெரும்பேராக கொண்டவர்கள். அதனால அவர்கள் ஒத்துக்கொள்ள செய்வதற்காக ஒரு சடங்கு, அவர்களை வணங்கி அவர்களை வாழ்த்து வாங்கி கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியை சமுதாயம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக சமுதாயத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஒரு 10 பேர் 20 பேர் கூடிய கூட்டத்தில் நின்று நாங்கள் இம்மாதிரியாக திருமணம் செய்து கொள்றோம் என்ற அளவில் ஒரு ஒப்பந்தத்தை, ஏனென்றால் இவர்கள் கூடி வாழும்போது குழந்தை பேறு என்பது ஒன்று உண்டாகிறது. அந்த குழந்தையை நாங்கள் 2 பேரும் வளர்க்கும் பொறுப்பை எடுத்துக்கொள்வோம் என்ற ஒரு ஒப்பந்தமும், ஒருவரை ஒருவர் தாங்கி வாழ்க்கையில எல்லா உதவியும் செய்து கொள்வோம் என்றதையும் ஒப்பந்தமாக படிக்க வேண்டியது. இதுதான் முக்கியம். அது வரைக்கும் செய்து வச்சு திருமணம் செய்து கொள்ளலாம். மற்றதெல்லாம் தேவையில்லாத சடங்கு முறைகள் ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு இடத்துல தோன்றியது.
அருட்தந்தை அவர்களே, மனிதன் இறந்தபின் சடங்குகள் செய்வது அவசியமா?
சில சடங்குகள் அவசியம்தான். ஒரு மனிதன் இறந்துட்டான், அப்படியே தூக்கி போட்டுட்டா என்ன ஆகும்? சாதாரணமா ஒருத்தனை இன்னொருத்தன் முடிச்சுட்டோன்னு நினைச்சான்னா அப்படியே தூக்கி போட்டு விடுவான், அடிச்சு போட்டுவிடுவான். அப்போ இவன் நல்ல முறையில, அதாவது இயற்கையான முறையிலே தான் இறந்தான் என்பது ஒவ்வொரு மனிதனும் பொருளாதாரத்திலையும் மற்ற சிக்கலின் தொடர்பு உடையவனாகினால அவனுக்கு ஒத்த உறவினர்கள் அனைவரும் கூடிய இடத்துல நிரூபணம் செய்யணும், இது இயற்கையான மரணம் தான் என்பது. அதற்காக அந்த இடத்துல துணி எடுத்துட்டு தண்ணி ஊத்தி குளிப்பாட்டுறாங்க. என்ன அர்த்தம்? செத்து போன பிறகு இத கொளுத்து போறாங்க அல்லது மண்ணில் போட போறாங்க. குளிப்பாட்டுறது அவசியமா என்று சொன்னா இந்த இடத்துல தேவைதான். ஏனென்றால் அப்படி குளிப்பாட்டும் போது மிக நெருங்கிய சொந்தக்காரர்கள் வந்து துணியை எடுத்து விட்டு தண்ணியை ஊத்தி தேய்ச்சி பார்க்கிற போது எங்கேயாலும் அடிபட்டு இருக்கிறதா, காயம் பட்டிருக்கிறதா, வெட்டுப்பட்டு இருக்கிறதா என்பதை கண்டுபிடிச்சுடுவாங்க. அதற்காக வேண்டி இந்த குளிப்பாட்டி அதுக்கப்புறம்தான் அதை புதைக்கணும், எரிக்கணும் என்று வச்ச சடங்கு. ஒரு காலத்துல எந்த மனிதனாயிருந்தாலும் அதை புதைக்கிற போதோ அல்லது கொளுத்துற போதோ முன்னடியாக ஒரு அரசாங்க டாக்டர் சோதனை போட்டு சர்டிபிகேட் கொடுத்த பிறகுதான் செய்யணும்னு சொன்னா இந்த சடங்கு தேவையில்லை. அது வரைக்கும் அந்த சடங்கு தேவைதான். அதனால ரெண்டாவது, இந்த பிணத்தை போய் கொளுத்தி விட்டு வந்துடுறாங்க, புதைச்சிட்டு வந்துடுறாங்க. சில சமயம் புதைத்த பிறகு கூட உயிர் வரும். கொளுத்திட்ட பிறகு அதை சரியாக வேகாததுனால அது பல தொந்தரவுகள் இருக்கும். அதற்காக வேண்டி மறுநாள் அங்க போய் பால் தெளிக்கணும் என்று வச்சதெல்லாம் பால் எதுக்கு அங்க தேவையில்லை, அதை எடுத்துட்டு போனா இதை தெரிஞ்சு கொள்ளலாம். அதற்காக சிலர் உள்ள உயிர் அடங்கி இருக்கும், அது 3 மணி 4 மணி நேரத்துக்கு பின்னால அந்த உயிரே எழுந்திருக்கவும் முடியும். அதற்காக வேண்டி புதைத்து விட்டார்களே ஆனால் அங்க ஒரு குச்சி, பச்சை குச்சியை சொருகி வச்சு மறுநாள் போய் பார்க்கிற போது அங்கிருந்து சத்தம், முனகிற சத்தம் வந்து வருமையானால் உடனே அதை தோண்டி எடுத்து அவனுக்கு உயிர் கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த சடங்கெல்லாம் மறுநாள் போய் பார்க்கறதுன்னு வச்சிருக்காங்க. இவைகளெல்லாம் அரசாங்கத்தின் மூலமாக அல்லது டாக்டர் மூலமாக செய்யக்கூடிய காலத்துல இது தேவையில்லை. அது வரைக்கும் இந்த சடங்குகள் அவசியம்தான். வாழ்க வளமுடன்.